சஃபவியூன்கள் என்போர் யார் என்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கிறது. சஃபவியூன்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் ஒரு மிகப்பெரிய மோசமான வரலாற்றிலே சமூக துரோகத்துக்கு பேர் போன, இன்னும் சொல்ல போனால் அஹ்லு சுன்னாவை கொன்றொழிக்க வேண்டும், கருவறுக்க வேண்டும் என்கின்ற முழு இலக்கோடு செயல்பட்ட உஸ்மானிய கிலாஃபத்திற்கு எதிராக, அதாவது கிறிஸ்தவர்களோடு கைகோர்த்த ஒரு ஷியா குழுவினர் தான் இந்த சஃபவியூன்கள் என்பகின்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஈராக்கிலும் ஈரானிலும் வாழ்ந்த ஒன்பது நூற்றாண்டுகளாக வாழ்ந்த அஹ்லு சுன்னா, பெரும்பாலும் அஹ்லு சுன்னாவாக இருந்தவர்களை வாள் மூலமும் அதாவது கொலை மிரட்டல்கள் மூலமும் அநியாயங்கள் மூலமும் ஷியாக்களாக பலவந்தமாக மாற்றிய ஒரு பிரிவினர் தான் இந்த சஃபவியூன்கள் என்பவர்கள். இப்போ பலவிதமான கேடுகளுக்கு பிரபல்யமானவர்கள் தான் இவர்கள். உஸ்மானிய இஸ்லாமிய கிலாபத்துக்கு எதிரான துரோக செயல்கள் செய்தவர்கள், அதே போல கிறிஸ்தவர்களோடு கைகோர்த்து முஸ்லிம்களை முஸ்லிம்களுடைய அதாவது முன்னேற்றத்தை தடுத்தவர்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவை அதாவது கொன்றொழித்து ஷியாக்களை பரத்துவதற்கு துன் பரத்தியவர்கள், இன்னும் சொல்ல போனால் முஸ்லிம்களுடைய படுகொலைக்கு பலவிதமான காரணங்களாக அமைந்தவர்கள் என்று நாம் சொல்லலாம். இந்த சஃபவியூன்கள் என்று அழைக்கப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், துர்க்குமான் என்ற இனத்தை சேர்ந்த அதர்பைஜானிலே வாழ்ந்த இஸ்ஹாக் சஃபியுத்தீன் பின் ஜிப்ராயில் என்று சொல்லப்படக்கூடிய அறுநூத்தி எண்பது ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பது, அதாவது கிறிஸ்துவ ஆண்டிலே சொல்வதாக இருந்தால் ஆயிரத்தி இருநூத்தி சச்சங்களிலே, இந்த அறுநூத்தி ஐம்பதிலே ஹிஜ்ரி அறுநூத்தி ஐம்பதிலே கிட்டத்தட்ட இன்றைக்கு நம்ம எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் எழுநூறு எட்நூறு வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த ஒருவருடைய பேரப்பிள்ளைகளில் ஒருவர் தான் அதாவது இஸ்மாயில் என்பகின்றவர்கள். அவர் தான் இதை என்ன செய்கிறாரு, வளர்த்தெடுக்கிறார். எனவே அவருடைய பாட்டனார் சஃபியுத்தீன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பேரின் பக்கம் தன்னை என்ன செய்கிறாரு, இணைச்சு கொண்டு சஃபவியா என்கின்ற தௌலத்து சஃபவியா, சஃபவிய ஆட்சி என்று சொல்லி என்ன செஞ்சது, அறியப்பட்டது. இவர்கள் என்ன வாதிட்டார்கள் என்று சொன்னால், மூசால் காதிப் என்று சொல்லப்படக்கூடிய ஷியாக்களுடைய பனிரெண்டு இமாம்களால் உருவாக அறியப்படுகின்ற அந்த மூசால் காதிமுடைய பேரர்கள் என்ன ஒத்தந்தான் நான் அப்படி என்று சொல்லித்தான் இந்த சஃபியுத்தீன் என்றவர் என்ன செஞ்சாரு, சொன்னாரு. அந்த அடிப்படையில் இந்த அவருடைய பேரப்பிள்ளைகள்ல இன்னொருவரான இந்த இஸ்மாயில் என்றவர், அதாவது சஃபியுத்தீனுடைய பேரப்பிள்ளை ஒருவரான இஸ்மாயில் என்றவரும் என்ன செஞ்சாரு, பேரப்பிள்ளை என்றால் நேரடி பேரப்பிள்ளை இல்லை, ஒரு பல பாட்டனாரை தாண்டி வரக்கூடிய பேர பிள்ளைகளாக இருந்த ஒருவர் தான் இஸ்மாயில் சஃபவி. இவரின் மூலம், அதாவது தொள்ளாயிரங்கள்ல ஹிஜ்ரி தொள்ளாயிரங்கள்ல தான் இவர் மூலம் என்ன செய்யுது, இந்த தௌலத்து சஃபவியா வந்து எழுச்சி பெறுது. எழுச்சி பெற்று பின்னால் அப்பாஸ் என்றவர், அதே போல் அப்பாஸ் ஷா, அதே போல் அப்பாஸ் இரண்டாவது அப்பாஸ் ஷா என்று சொல்லியெல்லாம் அறியப்பட்டார்கள். இவர்கள் வந்து அதாவது மிகப்பெரிய அநியாயங்களை இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு செய்தார்கள். இன்றைய உள்ள ஈரானிலே உள்ள எல்லா டோட்டலியான மாற்றங்களுக்கும் அதாவது அலுசுன்னாவை கொன்றொழித்து ஷியாக்களாக மாற்றியதற்கு முழு பங்கும் இந்த சஃபவியாக்களுக்கு தான் என்ன செய்தது இருந்தது. இவர்கள் ஒரு பெரிய ஒரு ஆட்சியை என்ன செய்தார், உஸ்மானிய கிலாபத்திலே செய்தார்கள். உஸ்மானிய கிலாபத் தங்களை வளர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் பெரிய ஒரு ஆட்சியை என்ன செய்தார்கள் செய்தார்கள். கொஞ்சம் கிழக்களவுக்கு விரிந்து மேற்களவுல ஈரான், ஈராக் இவைகளெல்லாம் பிடித்து இங்கே அசர்பைஜான், அது போல துர்க்குமானிஸ்தான் இது போன்ற இடங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் விரிந்த அளவில் ஆட்சி செய்த ஒரு பிரிவினர் இவர்கள். பின்னர் இவர்களுடைய ஆட்சி அப்படியே ஈரானுக்குள்ள என்ன செஞ்சது, சுருங்கியது என்றதை நம்ம என்ன செய்கிறோம் வரலாற்றில் பார்க்கிறோம். இது சுருக்கமாக நீங்கள் சஃபவியா என்று சொன்னால் இஸ்ஹாக் சஃபியுத்தீன் என்ற ஒருவரால் உருவாக்கப்பட்ட ஒரு ஷியா பிரிவு. இவர்கள் அஹ்லு சுன்னாவை கொன்றொழிப்பதற்காக ஒரு இலட்சியமாக வச்சே என்ன செஞ்சாங்க, அந்த ஷியா கொள்கையை இலட்சியமாக வச்சே செயல்பட்டார்கள். இன்றைக்குள்ள இன்னும் சொல்ல போனால் முஅஸ்ஸிசு தௌலத்தி ஈரான ஷியா அப்படி ஷியா ஐயான்னு சொல்லலாம். அதாவது ஷியா ஈரானை உருவாக்குகின்ற இதில் பெரும் புள்ளியாக இருந்தவர்கள் இவர்கள் தான் என்று என்ன செய்யலாம், நாம் சுருக்கமாக சொல்லலாம்.